வணக்கம் மக்களே, welcome to Bommi சமையல். நம்ம என்ன செய்ய போறோம்னா, நம்ம வீடியோ இன்னைக்கு பாருங்க, கருப்பு மூக்கடலை எடுத்து வச்சுருக்கேன், ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு 5 மணி நேரம். அதுதான் இன்னைக்கு வடை சுட போகிறேன். கொண்டை கடலைன்னு சொல்லுவாங்க, மூக்கடலைன்னு சொல்லுவாங்க. கொண்டை கடலை இல்லை மூக்கடலை ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. கருப்பு மூக்கடலை அது இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப இப்படி அவிச்சு கொடுக்கறதோட இப்படி வடையாக சுட்டு கொடுத்தா பசங்களுக்கு ரொம்ப சாப்பிடுங்க. இப்போ இருக்கிற பசங்க அவிச்சு கொடுத்தா கூட சாப்பிட மாட்டேங்குங்க. இந்த மாதிரி வடையாக சுட்டு கொடுத்தா சாப்பிடுவாங்க, ரொம்ப உடம்புக்கும் நல்லது. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு தான் அரைக்கணும். இது கொர கொரப்பாக இருக்கு பார்த்தீங்களா? தெரியுதா என்னன்னு தெரியல. பார்த்தீங்களா? இந்த கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துங்க. இது வீடியோ சரியாக வைக்கல, அதனால தெரியுதா என்னன்னு தெரியல. பக்கத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சா போதுங்க. ரொம்பலாம் வடை எப்படி அரைக்கிறோமோ அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையானது வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, இஞ்சி பொடியாக நறுக்குன இஞ்சி போட்டுக்கலாம். இதில் போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கடலை மாவு போட்டுக்கலாம். பாருங்க, கொஞ்சமாக கடலை மாவு போடுறேன். கடலை மாவு கொஞ்சம் போடலாம். ஒரு 1.5 ஸ்பூன் கடலை மாவு போடுறேங்க. பொடியாக நறுக்குன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. தேவையான உப்பு. அவ்வளோதாங்க. போட்டு நல்லா பேசிடலாம். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். தண்ணிலாம் ஊற்ற தேவையில்லைங்க, இதில் தான் நமக்கு தண்ணியே இருக்குது. அப்படியே வடையை தட்டி போடலாங்க.
பாருங்க, கடலை மாவு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டேங்க. பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. வடைக்கு தட்டுற மாதிரி தாங்க. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து தட்டி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கடலை மாவு போடல காட்டி காட்டி போட்டேங்க. சரியாக வைக்க தெரில. பேத்தி வந்து அந்த மாதிரி வச்சு விட்டு ஓடிடுது ஸ்கூல்லேருந்து வரும்போது. இப்போ வடை தட்டுற மாதிரி போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு இது அவிச்சு கொடுத்தா யாரும் சாப்பிட மாட்டாங்க. எங்கள் மருமக 7 மணிக்கு வரும் வேலையிலேருந்து. அதனால சரி வடையாக சுட்டோம்னா சாப்பிட்லாம். எல்லாரும் இப்போ சொத்தை பல்லு கொஞ்சம், அதனால வடையாக தட்டி போடலாம். ஜீவன் அவ்வளோதாங்க, வடை மாரி தான் தட்டி போடுறோம். பெருசாக ஒன்றும் நம்ம போடலைங்க, வடைக்கு போடுற மாதிரியே தான் எல்லா சாமான் போட்டிருக்கோம். இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஜீவன் ஜீவன் ஜீரகம் கொஞ்சோண்டு போட்டேங்க. அது வீடியோவில் போட்டு காட்டல நான். சோப்பு போடல, ஜீரகம் போட்டேன். ஏன்னா ஜீரகம் போட்டால் கொஞ்சம் ஜீரணமும் ஆகும். அதுக்காக இதே போல் எல்லாத்தையும் தட்டி போட்டுக்கலாங்க. நல்லா இருக்குங்க இது. நல்லா மொறு மொறுப்பாக கடலை மாவு வேறு போட்டோம்ல. வேகட்டும். அந்த 5 போட்டிருக்கோம், வேகட்டும். பாருங்க, சூப்பராக மொறு மொறுன்னு வந்துட்டு பாருங்க. இது எடுத்துடலாம். எடுத்துட்டுக்கா, எடுத்துட்டு ஆயா அங்கே நிற்க வைக்கிறேன். வாழைப்பூ வடை மாரி இருக்குங்க, நல்லா மொறு மொறுன்னு. இப்போ இன்னும் இருக்கிற மீதி மாவும் போட்டு எடுக்கலாம் எல்லாத்தையும். அதுக்கப்புறம் வீடியோவில் நான் காட்டுறேன். பாருங்க, இப்போ ரெண்டாவது ஈடு போட்டு எடுக்க போகிறேன். பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா மொறு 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 மொறுன்னு. இப்போ எடுத்துடலாம். இதுவும் முடிஞ்சிடுது மாவு. இது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்படி சாப்பிட்டுதுங்கன்னா நல்லா சாப்பிடுங்க. வடை மாரி சுண்டலாக வச்சு கொடுத்தா கூட சாப்பிட மாட்டேங்குங்க. அதில் இருக்கிற தோலெல்லாம் எடுக்கிறாங்க. இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா தோலோட வடையும் உள்ளே போகும். பாருங்க, தோலும் இதில் தெரியாது. நல்லா மொறு மொறுன்னு கடலை பருப்பு வடை மாரி தான் இருக்கும் அது.
கொஞ்சம் கடலை மாவு போட்டுக்கோங்க. நான் ஒரு சின்ன கப்பில் போட்டேன், அதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டேன். நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூனு போட்டுக்கோங்க. மிளகா கம்மியாக தான் போட்டேன், ஒரு 2 மிளகா, 2 மீடியம் சைஸ் வெங்காயம் 2. அவ்வளோதாங்க, இதுவும் எடுத்தாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, வடை மூக்கடலை வடை ரெடி ஆகிடுது. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க, சூப்பராக இருக்கும். புட்டு ஒன்று உங்களுக்கு காட்டுறேன், சூப்பராக இருக்கும். தெரியுதுங்களா? கடலைப்பருப்பு வடை மாதிரியே தான் இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ கொஞ்சம் லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த வீடியோவில் வேறு வீடியோ ஒன்று பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய். வாழ்க வளமுடன்.